We are the students, we are brave hearts, young angels. நாளை நம் நாட்டின் leaders. ராக்கெட்டை பறப்போம், கிழிப்போம், பயணாங்கள் சாதிக்கப் போகும் generation. கல்வியிலே உயர்வோம், கலைகளிலே ஒளிர்வோம், விளையாட்டிலும் வெல்வோம், துணிவோடு களத்தில் நிற்போம்.
மாறியது. மக்களாட்சி மலர் மக்களாட்சி என்பது மக்களுக்கு மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சி மக்களாட்சி. இதை தனது உரையின் மூலம் எடுத்துரைக்க வருகிறார் நம் பள்ளி மாணவி செல்வி கவிதாரணி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிதாரணி. அனைவருக்கும் என் இனிய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜனவரி இருபத்தி ஆறு நாம் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகின்றோம். இந்தியாவில் குடியரசு தினம் தேசிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. நாட்டு மக்கள் அனைவரும் ஜாதி, மதம், மொழி, இனம் என பேதமின்றி ஒற்றுமையாக செயல்பட குடியரசு என்பதன் பொருள் வழிவகுக்கிறது. இந்தியாவில் குடியரசு தினம் தேசி தேசிய விடுமுறை நாட்களில் இதுவும் ஒன்றாகும். குடியரசு என்பதன் பொருள் மக்களாட்சி ஆகும். மக்களின் விருப்பத்து ஏற்ப தங்கள் தலைவரை தேர்ந்தெடுத்து கொள்ளும் போதுதான் சரியான ஆட்சி நிலவும். உலகின் மிகப்பெரிய குடியரசு நாட்டின் குடிகளாக இருப்பதில் நாம் அனைவரும் பெருமை கொள்வோம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ். நன்றி.
அருமையான பேச்சு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று தமிழகத்தின் பெருமையையும் வளங்களையும் பாடல் மூலம் அழகாக வர்ணிக்க வருகிறார்கள் நம் பள்ளி மாணவ செல்வங்கள்.
நாடின் ஓரிலே ஒரு தேனது வாய் காதிலே, அந்த நாடின பேச்சிலே ஒரு சக்தி பிறந்தது.
தமிழ்நாடு.
செந்தமிழ்நாடு போதினிலே ஒரு தேவந்து பாயுது காதினிலே, நாடு பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஓரத்திலே ஒரு குமரியால குன்றாம் ஒரு இருந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு போதினிலே ஒரு தேவந்து பாயுது காதினிலே, நாடு பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
சிறந்த தமிழ்நாடு, கம்பன் பிறந்த தமிழ்நாடு,
செந்தமிழ்நாடு போதினிலே ஒரு தேவந்து பாயுது காதினிலே, பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நாடு தந்தை உலகிலே கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றும் யாரும் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு போதினிலே இந்த தென்மண்டு பாயுது
நாடு பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நன்றி.
நன்றி.